வன்னியர்களுக்கு 20 விழுக்காடு தனி இடஒதுக்கீடு வழங்க வலியுறுத்தி கடலூரில் மாவட்ட செயலாளர் வழக்குரைஞர் கோபிநாத் தலைமையில் போராட்டம் நடைபெற்றது. கட்சிக் கொடிகளை ஏந்தியவாறு ஊர்வலமாக சென்று நகராட்சி ஆணையரிடம் அவர்கள் மனு அளித்தனர். பண்ருட்டியில் மாவட்ட செயலாளர் பொறியாளர் ரவிச்சந்திரன் தலைமையில் ஊர்வலமாக சென்ற பாமகவினர் நகராட்சி ஆணையரிடம் கோரிக்கை மனு அளித்தனர். சிதம்பரம் நகராட்சியில் மாவட்ட செயலாளர் சசிகுமார் தலைமையில் வன்னியர் சங்க மாநில தலைவர் பூத்தா அருள்மொழி, மாநில துணை பொதுச் செயலாளர் அசோக்குமார் பங்கேற்புடன் ஊர்வலமாக சென்றனர். அவர்களை காவல்துறையினர் தடுத்ததால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. பின்னர் அனுமதித்ததை அடுத்து ஊர்வலமாக சென்று நகராட்சி ஆணையரிடம் கோரிக்கை மனு அளித்தனர்.
தமிழக அரசு உடனடியாக எங்களுக்கு வன்னியர்களுக்கும் அனைத்து சமுதாய மக்களுக்கும் இடப்பங்கீடை வழங்கிவிட வேண்டும்.
வன்னியருக்கு தனியாக 20% இடஒதுக்கீடு வேண்டும் என்று மனு கொடுத்துள்ளோம். தொடர்ந்து இந்த அறப்போராட்டம் Pattali Makkal Katchi சார்பாக மருத்துவர் ஐயா அறிவித்தபடி நடந்து கொண்டிருக்கிறது.
கும்பகோணத்தில் மாநில துணை பொதுச் செயலாளர் வெங்கட்ராமன் தலைமையில் எழுச்சியுடன் நடைபெற்ற ஊர்வலத்தின் இறுதியில் நகராட்சி ஆணையரிடம் இடஒதுக்கீடு கோரி மனு வழங்கினர். மயிலாடுதுறையில் மாநில துணை பொதுச் செயலாளர் பழனிசாமி தலைமையில் மிகப்பெரிய ஊர்வலம் நடைபெற்றது. புதிய பேருந்து நிலையத்தில் இருந்து ஊர்வலமாக சென்ற பாமகவினரும் வன்னியர் சங்கத்தினரும் நகராட்சி அலுவலகத்தில் கோரிக்கை மனு கொடுத்தனர்.
ஜனவரி 21 வன்னியர்கள் கிராமம் கிராமமா திரண்டு வந்து இந்த மயிலாடுதுறை நகரத்தை முழுமையா முற்றுகையிட்டு, எப்படி சென்னை வந்து அன்னைக்கு ஸ்தம்பிச்சதோ அதே மாதிரி அதை விட தாண்டி மயிலாடுதுறை ஸ்தம்பிக்கின்ற சூழ்நிலை இருக்கின்றது.
தமிழக அரசு வருகின்ற பொங்கலுக்குள் இந்த இடஒதுக்கீட்டை வழங்கவில்லை என்றால் மக்கள் காவலர் மருத்துவர் ஐயா காட்டும் வழிமுறையை ஏற்று மிகப்பெரிய போராட்டத்தை இந்த தஞ்சை மாவட்டத்தில் அனைத்து பாட்டாளி கட்சியும் வன்னியர் சங்கமும் அனைத்து சங்கமும் நடத்துவோம்.
திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் வன்னியர் சங்க மாநில துணைத் தலைவர் சிவசுப்பிரமணியம் தலைமையில் நகராட்சி அலுவலரிடம் மனு அளிக்கப்பட்டது. கூத்தாநல்லூர் நகராட்சியில் நடைபெற்ற போராட்டத்திற்கு தெற்கு மாவட்ட செயலாளர் ராஜேந்திரன் தலைமை தாங்கினார். சிறப்பு அழைப்பாளராக மாநில துணை பொதுச் செயலாளர் வேணு பாஸ்கரன் கலந்து கொண்டார். திருத்துறைப்பூண்டியில் மாநில துணைத் தலைவர் சுப்பிரமணிய ஐயர் தலைமையில் நடைபெற்ற ஊர்வலத்தில் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். பின்னர் நகராட்சி அலுவலரிடம் அவர்கள் கோரிக்கை மனு அளித்தனர்.
நாங்கள் இந்த இடஒதுக்கீடு கிடைக்கிற வரையும் போராடுவோம். அடுத்து மாவட்ட ஆட்சியர்கள், அடுத்து சென்னையில் சென்னையை ஸ்தம்பிக்கிற அளவுக்கு இந்த போராட்டம் 50 லட்சம் பேரை திரட்டி போராடுறதா இருக்காங்க கட்சியிலேருந்து.
வன்னியர்களுக்கு வேலை வாய்ப்பிலும் கல்வியிலும் 20% இடஒதுக்கீடு கேட்டு நகராட்சிகளில் வன்னியர் சங்கத்தின் மூலமாகவும் Pattali Makkal Katchi மூலமாகவும் மனு கொடுக்கப்பட்டுள்ளது.
கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரத்தில் 20% இடஒதுக்கீடு ஒன்றே தீர்வு என்ற அடிப்படையில் மருத்துவர் ஐயா அவர்களால் அறிவிக்கப்பட்ட இடஒதுக்கீட்டு போராட்டத்தில் மன்னார்குடியில் உள்ள பந்தலடியிலிருந்து சுமார் 2000 வன்னியர்கள் திரண்டு நகராட்சி ஆணையரிடம் மனு கொடுக்கப்பட்டுள்ளது.
நாகை மாவட்டம் வேதாரண்யம் நகராட்சியில் வன்னியர் சங்க மாநில துணைத் தலைவர் பாக்கம் சக்திவேல் தலைமையில் ஊர்வலமாக சென்ற பாமகவினர் தனி இடஒதுக்கீடு கோரி நகராட்சி ஆணையரிடம் மனு அளித்தனர். நாகப்பட்டினம் நகராட்சியில் மாநில துணை பொதுச் செயலாளர் வேதா முகுந்தன் தலைமையில் இடஒதுக்கீடு கோரி மனு அளித்தனர்.
தமிழக அரசு விரைந்து உடனடியாக நடவடிக்கை எடுத்து எங்கள் கோரிக்கையை பரிசீலித்து இந்த பொங்கல் பரிசாக இடஒதுக்கீட்டை அறிவிக்கும் என்று எதிர்பார்க்கின்றோம்.
தமிழ்நாடு முழுவதும் உள்ள 15 மாநகராட்சிகள் 121 நகராட்சிகளிலே வன்னியர்களுக்கு கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் 20 விழுக்காடு இடஒதுக்கீடு வேண்டும் என்று மனு அறவழி போராட்டம் மூலமாக நாகை மாவட்டம் வேதாரண்யம் நகராட்சியிலே மனு அளிக்கப்பட்டது.
தமிழகம் முழுவதும் தனி இடஒதுக்கீடு கோரி நடைபெற்ற அறவழி போராட்டத்தில் ஆண்களுக்கு இணையாக பெண்களும் கலந்து கொண்டு 20 விழுக்காடு தனி இடஒதுக்கீடு உடனடியாக வழங்க வேண்டும் என கேட்டுக் கொண்டனர். சேலம் மாவட்டம் ஆத்தூர் நகராட்சி அலுவலகம் முன்பு கிழக்கு மாவட்ட செயலாளர் நடராஜ் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் 20 விழுக்காடு இடஒதுக்கீடு கோரிக்கையை தமிழக அரசு உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது. நரசிங்கபுரம் நகராட்சி அலுவலகம் முன்பு நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் மாநில துணை பொதுச் செயலாளர் குணசேகரன் கலந்து கொண்டு கண்டன உரை நிகழ்த்தினார். எடப்பாடியில் தெற்கு மாவட்ட செயலாளர் அண்ணாதுரை தலைமையில் பாரம்பரிய சிலம்பாட்டத்துடன் ஊர்வலம் நடைபெற்றது.
வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு தனியாக 20% வேண்டும் என்று மருத்துவர் ஐயா அவர்கள் 87இலிருந்தே சொல்லி வருகிறார். ஆகவே அனைத்து சமுதாயத்துக்கும் தான் நான் கேட்கிறோம், வன்னியர் சமுதாயத்துக்கு மட்டுமல்ல.
கோவை தெற்கு மாவட்ட பொறுப்பாளர் வாணி ஆறுமுகம் தலைமையில் பொள்ளாச்சியில் ஊர்வலமாக புறப்பட்ட பாமகவினர் நகராட்சி ஆணையரிடம் மனு அளித்தனர். திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் மேள தாளங்களுடன் ஊர்வலமாக சென்ற பாமகவினர் நகராட்சி அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தாராபுரத்தில் நடைபெற்ற போராட்டத்துக்கு வன்னியர் சங்க பொறுப்பாளர் முத்துசாமி ஆசிரியர் தலைமை வகித்தார். பாமக மாநில துணை பொதுச் செயலாளர் ரவிச்சந்திரன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். முன்னதாக மேளதாள முழக்கத்துடன் நூற்றுக்கணக்கானோர் பங்கேற்ற ஊர்வலம் நடைபெற்றது.
வன்னியர்களுக்கு மட்டுமல்ல, தமிழகத்திலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் அவரவர்களுடைய இடப்பங்கீட்டை தமிழக அரசு ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி கண்டிப்பாக கொடுக்க வேண்டும்.
வன்னியர்களுக்கான 20% இடஒதுக்கீடு கோரி மருத்துவர் ஐயாவினுடைய ஆணையை ஏற்று இன்றைக்கு தமிழகம் முழுவதும் மனு அளிக்கப்பட்டது.
நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு நகராட்சி ஆணையரிடம் மனு அளிக்கும் போராட்டத்துக்கு மாநில துணை பொதுச் செயலாளர் பொன் ரமேஷ் தலைமை தாங்கினார். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன் சத்திரத்தில் பாமக மாநில துணை பொதுச் செயலாளர் ஜோதிமுத்து தலைமையில் முற்றுகை போராட்டம் நடத்திய பாமகவினர் பின்னர் நகராட்சி ஆணையரிடம் மனு அளித்தனர்.
உங்கள் பரிசாக இன்னைக்கு எடப்பாடி அரசு அவர்கள் இதை எங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பது மருத்துவர் ஐயாவின் கோரிக்கை. இது கண்டிப்பாக நிறைவேறும் என்பது எங்களுடைய எண்ணமும் கூட.
கொடைக்கானல் நகராட்சி அலுவலகம் முன்பு நகர செயலாளர் கோபிநாத் தலைமையில் பாமகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதைத் தொடர்ந்து நகராட்சி ஆணையரிடம் கோரிக்கை மனு அளிக்கப்பட்டது. வன்னியர்களுக்கு 20 விழுக்காடு தனி இடஒதுக்கீடு கோரி வேலூர் மாவட்டம் குடியாத்தத்தில் நகர செயலாளர் விஸ்வநாதன் தலைமையில் 100க்கும் மேற்பட்ட பாமகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் நகராட்சி ஆணையரிடம் கோரிக்கை மனு அளித்தனர். பேரணாம்பட்டில் ஒன்றிய செயலாளர் சாம்ராஜ் தலைமையில் கோரிக்கை முழக்கங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பாமகவினர் ஊர்வலமாக சென்று நகராட்சி ஆணையரிடம் மனு அளித்தனர். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியில் நடைபெற்ற போராட்டத்திற்கு மாவட்ட செயலாளர் வேல்முருகன் தலைமை தாங்கினார். வன்னியர் சங்க மாநில துணைத் தலைவர் கணபதி உட்பட திரளான பாமகவினர் ஊர்வலமாக சென்று நகராட்சி ஆணையரிடம் மனு அளித்தனர். ஜோலார்பேட்டையில் மாநில துணைத் தலைவர் பொன்னுசாமி தலைமையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பாமகவினர் நகராட்சி ஆணையரிடம் மனு அளித்தனர்.
தமிழகத்தில் வாழ்ந்த மூன்றில் ஒரு பங்கு வன்னியர்கள் வந்து முன்னுக்கு வரவில்லை என்றால் தமிழகம் முன்னுக்கு வராமல் போகும். ஏன்னா சராசரியான தமிழக வளர்ச்சியிலே வன்னியர்கள் பெரும் பங்கு வகிக்கின்றார்கள். ஆகவேதான் கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் வன்னியர்களுக்கு 20% ஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் போராடி வருகிறோம்.
தமிழக அரசு செவிசாய்த்து உடனே வன்னியர்களுக்கு கல்வி வேலைவாய்ப்பில் 20% இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும்.
நகராட்சி ஆணையரிடம் மனு கொடுக்கும் அறப்போராட்டம் நடந்தது. இதை ஏற்று உடனடியாக தமிழக அரசு எங்களுக்கு கொடுக்க வேண்டிய கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் 20% இடஒதுக்கீடு உடனடியாக கொடுக்க வேண்டும் என்று விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
ஆம்பூரில் நகர செயலாளர் ஹரிஹரன் தலைமையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பாமகவினர் நகராட்சி ஆணையரிடம் கோரிக்கை மனு அளித்தனர். திருப்பத்தூரில் மாநில துணை பொதுச் செயலாளர் ராஜா தலைமையில் ஊர்வலமாக சென்ற பாமகவினர் நகராட்சி ஆணையரிடம் மனு அளித்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தில் மாநில துணை பொதுச் செயலாளர் சரவணன் தலைமையில் பாமகவினர் ஊர்வலமாக சென்று நகராட்சி ஆணையரிடம் மனு அளித்தனர்.
நாங்கள் தமிழக அரசாங்கத்திற்கு அன்போடு கேட்டுக்கொள்வது, காலம் தாழ்த்த வேண்டாம். உடனடியாக வன்னியர்களுக்கு 20% தனி இடஒதுக்கீடை உடனடியாக கொடுக்க வேண்டும்.
எங்களுக்கு தனி இடஒதுக்கீடு உள்ஒதுக்கீடு வழங்க வேண்டும். அதே மாதிரி எங்களுக்கு மட்டும் கேட்கவில்லை ஐயா, அனைத்து சாதியினருக்கும் கேட்கிறார்கள். ஆகவே தமிழக இது ஒன்றும் முடியாத காரியம் அல்ல. தமிழக அரசு நினைத்தால் ஒரே கையெழுத்தில் இந்த உத்தரவை நிறைவேற்ற முடியும்.
ராணிப்பேட்டையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திற்கு நகர செயலாளர் பழனிவேல் தலைமை தாங்கினார். வன்னியர் சங்க மாநில செயலாளர் முரளி, இளைஞரணி துணைச் செயலாளர் சரவணன் உட்பட திரளான பாமகவினர் மேள தாளத்துடன் ஊர்வலமாக சென்று நகராட்சி ஆணையரிடம் கோரிக்கை மனு அளித்தனர்.
உடனடியாக தமிழக அரசு வன்னியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு பெற்றுத்தர வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கின்றோம். இல்லை என்று சொன்னால் போராட்டம் தொடரும் தொடரும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம்.
திருவண்ணாமலையில் மாநில துணை பொதுச் செயலாளர் காளிதாஸ் தலைமையில் இளைஞர்கள், பெண்கள், மாணவர்கள் என 1000க்கும் மேற்பட்டோர் ஊர்வலமாக சென்றனர். பின்னர் மாநில பரப்புரை குழு தலைவர் எதிரொலி மணியன், மாநில துணைத் தலைவர் ராதாகிருஷ்ணன் உள்ளிட்டோர் நகராட்சி ஆணையரிடம் மனுவை அளித்தனர். வந்தவாசியில் மாநில துணைத் தலைவர் துரை தலைமையில் திரளான பாமகவினர் 5 கண் பாலத்தில் இருந்து நகராட்சி அலுவலகம் வரை ஊர்வலமாக சென்றனர். மாவட்ட செயலாளர் சீனிவாசன், நகர செயலாளர் சர்புதீன் முன்னிலையில் நகராட்சி ஆணையரிடம் அவர்கள் மனு அளித்தனர்.
தமிழகத்தில் அத்தனை சமுதாயத்தையும் தலையை எண்ணிக்கொண்டு அவர்களுக்கு உரிய சமூக உரிமை வழங்க வேண்டும் என்று இங்கு ஆணை பிறப்பித்திருக்கிறார்கள். அந்த வகையிலே தான் இந்த தினம் தமிழகம் எங்கும் நகராட்சியில் நாங்கள் பாட்டாளி சென்றோம்.
போராட்டத்துக்கு பிறகாவது அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் செல்வதற்குள் இந்த இடஒதுக்கீட்டை அறிவித்து தேர்தலுக்கு முன்பாகவே இந்த அறிவிப்பை செய்தால் அவருக்கும் நன்மை, சமுதாயத்திற்கும் நன்மை, அனைத்து சமுதாயங்களும் அவரை உள்ளார்ந்த அன்போடு ஆதரி.
பெரம்பலூரில் மாவட்ட செயலாளர் ராஜேந்திரன் தலைமையிலான 100க்கும் மேற்பட்ட பாமகவினர் ஊர்வலமாக சென்று நகராட்சி ஆணையரிடம் மனு அளித்தனர். அரியலூரில் நடைபெற்ற போராட்டத்துக்கு மாநில துணைத் தலைவர் சின்னத்துரை தலைமை தாங்கினார். நகர இளைஞரணி செயலாளர் வெற்றி உட்பட பாமகவினர் ஊர்வலமாக சென்று நகராட்சி ஆணையரிடம் மனு அளித்தனர்.
ஐயாவினுடைய கோரிக்கை நிறைவேறும் வரை Pattali Makkal Katchi வன்னியர் சங்கமும் எதுவும் செய்ய தயாராக உள்ளோம். உயிர் தியாகம் செய்தாவது கற்றே தீர்வோம், பெற்றே தீர்வோம் என்று கோரிக்கை.
வன்னியர்களுக்கு 20% இடஒதுக்கீடு கேட்டு பெரம்பலூர் நகராட்சி முன்பு மக்கள் திரளான அறவழி ஆர்ப்பாட்டமும் மனு கொடுக்கும் போராட்டமும் நடந்து முடிந்தது.
ஜெயங்கொண்டத்தில் மாநில துணை பொதுச் செயலாளர் TMT Thirumavalavan தலைமையில் நடைபெற்ற ஊர்வலத்தில் பாமக மற்றும் வன்னியர் சங்க கொடிகளுடன் கருப்பு துணியால் கண்களை கட்டிக்கொண்டு சென்றனர். நகராட்சி அலுவலகம் முன்பு தராசுகளுடன் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட அவர்கள் நகராட்சி ஆணையரிடம் மனு அளித்தனர்.
நீதி கண்டிப்பாக தமிழக அரசு வழங்கும் என்பதை நாங்கள் நம்புகிறோம். 20% இடஒதுக்கீடு எங்களுக்கு மட்டுமில்லாமல் அனைத்து ஜாதிக்கும் உள்ள இடஒதுக்கீடை அவங்க ஒரு விகிதாசாரப்படி பிரித்து கொடுக்க வேண்டும்.
இதே போன்று தமிழகம் முழுவதும் மாநகராட்சி மற்றும் நகராட்சிகளில் பாமகவினர் ஊர்வலமாக சென்று வன்னியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு கோரி கோரிக்கை மனு அளித்தனர். வன்னியர்களுக்கு 20 விழுக்காடு தனி இடஒதுக்கீடு கோரி தருமபுரி நகராட்சி அலுவலகம் முன்பு மாநில துணை பொதுச் செயலாளர் வெங்கடேசன் தலைமையில் திரளானோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் பல்வேறு சமுதாய மக்களும் இஸ்லாமியர்களும் கலந்து கொண்டனர். தீச்சட்டிகளை ஏந்தியவாறு ஊர்வலமும் நடைபெற்றது. மாநில துணைத் தலைவர் சாந்தமூர்த்தி, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் செந்தில் பாரிமோகன், மாவட்ட செயலாளர்கள் சத்தியமூர்த்தி, பெரியசாமி, வன்னியர் சங்க மாநில செயலாளர் அரசாங்கம் உள்ளிட்டோர் இந்த அறப்போராட்டத்தில் கலந்து கொண்டனர்.
அனைத்து சமுதாய மக்களுக்கும் அந்தந்த சாதியினுடைய எண்ணிக்கையேற்ப அனைவருக்கும் அந்த இடஒதுக்கீடு தனித்தனியாக பிரித்து கொடுக்க வேண்டும் கேட்டுக்கொண்டும், வன்னிய சமுதாய மக்களுக்கு மட்டும் தனியாக 20% இடஒதுக்கீடு வேண்டும் என்று அந்த மனுவை தருமபுரி நகராட்சியாளர் பொறுப்பு அவர்களிடம் மனு கையெழுத்து மனு வழங்கப்பட்டுள்ளது.
கிருஷ்ணகிரி நகராட்சி அலுவலகத்தில் மனு அளிக்கும் அறப்போராட்டத்துக்கு மாநில துணை பொதுச் செயலாளர் இளங்கோ தலைமை வகித்தார். மதுராந்தகத்தில் மாநில துணை பொதுச் செயலாளர் கங்காதரன் தலைமையில் அணிவகுத்த பாமகவினர் இடஒதுக்கீடு கோரிக்கையை வலியுறுத்தி முழக்கமிட்டனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் நகராட்சி அலுவலகத்தை நோக்கி பாமக மாநில துணைத் தலைவர் வடிவேல் முன்னிலையிலும் கிழக்கு மாவட்ட செயலாளர் மோகன்ராஜ் தலைமையிலும் மேளதாளத்துடன் பாமகவினர் ஊர்வலம் நடத்தினர்.
தமிழக அரசு, குறிப்பாக முதலமைச்சர் அவர்கள் காலம் தாழ்த்தாமல் வன்னியர்களுக்கு 20% இடஒதுக்கீட்டை உடனடியாக வழங்க வேண்டும். மேலும் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து சாதி மக்களையும் கணக்கெடுத்து அவர்கள் பிரதிநிதித்துவத்துக்கு ஏற்ப இடஒதுக்கீடை வழங்க வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக தெரிவித்துக்
உடனடியாக இந்த சமூக மக்கள் கேட்கின்ற தனி இடஒதுக்கீடு கல்வி வேலைவாய்ப்பில் 20% இதுதான் நாங்க கேட்கிறோம். ஒரு மிகப்பெரிய சமுதாயத்துக்கு ஒரு உடனடியாக கொடுக்க வேண்டும் என்பது இந்த நேரத்தில் மதுராந்தகம் நகரிலே கேட்டுக்கொள்கிறோம்.
வன்னியர் சமுதாய மக்களுக்கும் அவர்களின் மக்கள் தொகையின் அடிப்படையில் உரிய இடஒதுக்கீடு கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் வேண்டி கிருஷ்ணகிரி பகுதியிலிருந்து ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டு இடஒதுக்கீடு வேண்டி அறவழியில் மனு கொடுத்து உள்ளோம்.
ஈரோடு மாவட்டம் பவானியில் மாநில துணை பொதுச் செயலாளர் கோபால் தலைமையில் ஊர்வலமும் அதைத் தொடர்ந்து மனு அளிக்கும் போராட்டமும் நடைபெற்றது. ஊர்வலத்தில் நையாண்டி மேளத்துடன் கரகாட்டம் உள்ளிட்ட கிராமிய நடனங்கள் இடம்பெற்றன. பின்னர் நகராட்சி ஆணையரிடம் மனு அளிக்கப்பட்டது.
ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாவில் நகர செயலாளர் ஞானசேகரன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆற்காடு நகராட்சி அலுவலகம் முன்பு மாவட்ட செயலாளர் நல்லூர் சண்முகம் தலைமையில் ஆர்ப்பாட்டமும் அதைத் தொடர்ந்து மனு அளிக்கும் அறப்போராட்டமும் நடைபெற்றது. கள்ளக்குறிச்சியில் நடைபெற்ற போராட்டத்துக்கு மாநில துணைத் தலைவர் பாண்டியன் தலைமை வகித்தார். சிறப்பு அழைப்பாளராக மாநில துணை பொதுச் செயலாளர் ரமேஷ் கலந்து கொண்டார்.
இதே கடைசி போராட்டமா இருக்க வேண்டும் தமிழக அரசுக்கு. தமிழக அரசு வந்து வன்னியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு 20% கட்டாயம் கொடுத்த தீர வேண்டும். ஏன் காலதாமப்படுத்துன்னு தெரியல. நாங்கள் இன்னைக்கு மூன்றில் ஒரு பங்கு வன்னியர்கள் இருக்கோம். பெரும்பான்மை சமுதாயமா வன்னியர் இருக்கோம்.
வன்னியர்களுக்கு 20 விழுக்காடு தனி இடஒதுக்கீடு கோரி உடுமலையில் மாநில துணை பொதுச் செயலாளர் ரவிச்சந்திரன் தலைமையில் பாமகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.